வணக்கம் அன்பர்களே. இப்போ நம்ம முகம் பொலிவுடன் இருப்பதற்கும் முகச்சுருக்கம் வராமல் இருப்பதற்கும் நான் ஒரு டிப்ஸ் சொல்கிறேன், கேட்டு பயனடைங்க. இப்போ கத்தாழை எடுத்துக்கோங்க. கத்தாழையை வந்து இதை நல்லா சீவிக்கோங்க. இதை சீவிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த ஜெ இதை நல்லா கழுவிடுங்க. கழுவி இதை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை இப்போ மிக்சி ஜாரில் போட்டு இதனுடன் ரெண்டு டீ ரெண்டு ஸ்பூன் வந்து கடல மாவு போட்டுக்கோங்க. நல்லா மிக்சியில் அடிங்க. இதில் தண்ணிலாம் மிக்ஸ் பண்ணக்கூடாது, அதுலேயே தண்ணி வரும். இப்போ வந்து அதை நல்லா கொல கொலன்னு அடிச்சிட்டிங்கன்னா இப்போ அந்த இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஜெல் கிடைக்கும். இதை வந்து ஒரு பவுலரில் ஊற்றிக்கோங்க. இப்போ நீங்கள் கத்தாழை மட்டும் கட் பண்ணி அரைச்சிங்கன்னா அது வந்து பிசு பிசுப்பாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். இது காலையில் வந்து நீங்கள் என்ன பண்ணணுன்னா குளிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பதினஞ்சு நிமிடம் முகத்தில் பூசி வச்சுக்கோங்க. பூசிட்டு அதுக்கப்புறமா குளிங்க. இப்படி நீங்கள் டெய்லியும் பண்ணுறதுனால உங்களுடைய முகச்சுருக்கம் முகமும் பொலிவுடன் இருக்கும். இதை வந்து நீங்கள் தலைக்கு முடிக்கும் யூஸ் பண்ணலாம். முடி நன்றாக வளரும். இந்த டிப்ஸை பயன்படுத்தி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பை பை நண்பர்களே.